அனைவருக்கும் வணக்கம். என் உயிரான ஈசனை வணங்கி அவன் அருளாலே அவன் தான் வணங்கி எங்களை அனைவரையும் இந்த ALP ஜோதிடம் எனக்கூடிய ஒரு ஒரு ஒளியை எங்களுக்கு அளித்து அதன் மூலியமாக எங்களை பிரகாசிக்க செய்து கொண்டிருக்க ஐயா Podhuvudaimoorthy ஐயா அவருக்கு நன்றியும் வணக்கங்களையும் தூத்தி இந்த காணொலியை தொடங்குகின்றோம். இப்போ இன்னைக்கு நிறைய பேர், அதாவது என்னன்னாக்கா இன்றைய காலகட்டத்தில் எல்லாரும் கோயிலுக்கு போகிறாங்க, எல்லாரும் சாமி கும்பிடுறோம், எல்லாம் பண்ணுறோம். ஆனாலும் சிலருக்கு இந்த பிரச்சனைகள் இல்லை அவங்களுடைய பிரச்சனைகள் சரியாகுது, சில பேருக்கு சரியாக மாட்டேங்குது, சில பேர் ஆவரா மாதிரி இருக்குது. இப்படி பல விஷயங்கள் பார்த்திங்கன்னா பொதுவாக நிலவிட்டே இருக்குது. இதுக்கான காரணங்கள் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி, ஏன்னா பேசிக்கலி பார்த்தீங்கன்னா நான் ஒரு மைக்ரோபயாலஜிஸ்ட், என்னுடைய விஷயங்கள் ஒரு ஆய்வு சார்ந்த விஷயங்கள் அடிப்படையில் தான் இருக்கும். ஸோ நான் நிறைய விஷயங்களை மருத்துவம் சார்ந்த நிறைய விஷயங்கள் படிச்சிருக்கேன். ஸோ இதை நாம் அணுகும் போது இப்போ இந்த இடத்துல ஒரு நிறைய ஒரு ஒரு சூட்சமான ஒரு விஷயத்தை கூட உங்களுக்கு சொல்லலாம். ஏன்னா நம்மளுடைய முன்னோர்கள் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஜீனியஸ் அவங்களாம். ஏன்னா நமக்கு ஒரு விஷயத்தை கொடுக்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய நிறைய விஷயங்களை நம்ம தயார்படுத்தி கொண்டு அந்த நிகழ்வுக்குள்ளே போகணும் அப்படி என்பதற்காக நிறைய வழிமுறைகளை நமக்கு இலகுவாக சொல்லியிருக்காங்க. ஆனால் அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு அறிவியலையும் அது சூட்சுமத்தையும் தற்காலத்தில், ஏன்னா we are இந்த ஃபாஸ்ட் வேர்ல்டில் இருக்கோம். ஸோ அதை நம்ம சரியான அணுகுமுறையில் புரிந்து கொள்ளலையோ அப்படின்ற ஒரு எண்ணம் தான் இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் அந்த கோயிலுக்கு போனேன், இவங்களுக்கு போனேன், நான் எல்லா விஷயத்தையும் அணுகிறேன், ஆனால் எனக்கு தான் இவ்வளோ பிரச்சனைகள் வருது, அவங்க அவ்வளோ தூரம் பண்ணுறாங்க, இவங்க இதை பண்ணுறாங்க, அவங்களுக்கு ஒன்றுமே இல்லை, அவங்க நல்லா இருக்காங்க. இந்த மாதிரி எண்ணங்கள் வந்து நீங்கள் பொதுவாக நிறைய பேர் பேசி கேள்விப்பட்டிருப்பீங்க. இதுக்கான காரணம் என்னவா இருக்கும் அப்படின்ற பிரகாரமாக நம்ம ஆய்வு செய்து பார்க்கக்குள்ள